சிம்பிளான மரக்கறியை வச்சு சிம்பிளான ஒரு ஸ்டர் ஃப்ரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒன்றோடய நீங்கள் சோறு சாப்பிடலாம், அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Hey guys, welcome back to F C C French fry. முதலாவது பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், தாளிப்புக்கு கடுகு, பெருஞ்சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். இந்த வரைகள் செய்யக்குள்ள நீங்கள் இந்த பருப்பு வகை சேர்த்து பாருங்க, அதோட டேஸ்ட் அவ்வளவு ஹையாக தெரியும். நல்லா கடிபடைகளை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிய வேணும், அப்போ தான் எங்களுக்கு சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட் வரும். அதாவது இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும், கறக்கக்கூடாது. பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது நிறைய வெஜிடபிள்ஸ்ன்றபடியே இந்த வெங்காயத்தின் அளவை நான் குறைச்சிருக்கிறேன். அதோட கருவேப்பிலை சேர்த்து தாளித்தா பிறகு நான் கோவா, கேரட், லீட்ஸ் சேர்த்து பிரட்டிட்டு அதோட தேவையான அளவு உப்பும் சேர்க்கிறேன். இந்த கோவாவில் இருந்தும் லீட்ஸில் இருந்தும் தண்ணி வரும், அந்த தண்ணியிலேயே கேரட் அவிஞ்சிரும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி தே சேர்க்க தேவையில்லை. மெல்லிய ஹீட்டில் அவிக்க வேணும், பற்ற விடக்கூடாது. மீன்வைல் ஒரு முட்டையில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னுடைய டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதோட கூநீரால் ஒன்றரை மேசக்கரண்டிக்கு சேர்க்கிறேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ தூவி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரக்குங்க, அவ்வளவுதான். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரிச்சாக இருந்தால் நல்லா இருக்கும், சோறோட தனியாக வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். இப்படி நடுவில் ஒரு குழியை கிண்டிட்டு இந்த முட்டையை சேர்த்துட்டு இந்த முட்டை அவ்வளோ மரக்கறியிலையும் பிறல்ற மாதிரி கொஞ்சம் வேக விட்டு வேக விட்டு வறுத்தெடுத்தோம்டா சூப்பர்வான மிக்ஸ்ட் வெஜிடபிள் வர ரெடியாகிரும். இந்த ஒரு வரையோடையே நீங்கள் சோறு சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பலதரப்பட்ட மரக்கறி சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் தண்ணி காயல் கொஞ்சம் சேர்த்து கொண்டீங்கன்னா உடம்புக்கு நல்லா. இது வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்க, திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.